எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சஞ்சய் சிவா. ஆம், நான் பேசிக்காக தற்போது ஜெர்மன்லேருந்து வந்திருக்கேன். நான் பேசிக்காக நான் பிறந்ததெல்லாம் ஸ்ரீலங்காவில் தான். ஆம், நான் சின்ன வயசில் இருக்கும்போது நான் ஜெர்மனிக்கு அஹ், என்னோட ஃபேமிலியோட மூவ் பண்ணிட்டேன். நான் லாங் டைம் இதுக்கு பிறகு இங்கே ஜெர்மனிக்கு வந்திருக்கேன். இங்கே இந்தியாவுக்கு எனக்கு சின்ன வயசுலேருந்து வந்து சினிமாவில் நடிக்கிறதுக்கு எவ்வளோ ஆசை, பட் சான்ஸ் கிடைக்கல. ஸோ அப்போ நீண்ட காலத்துக்கு பிறகு இப்போ இப்படியான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. நாங்கள் எல்லாருமா சேர்ந்து நான் டைரக்டர் ஜெய், அசிஸ்டன்ட் டைரக்டர் வினோத், மற்றார்கள் பாவனா, ஆஹ் இந்த படத்தில் வந்து ஷார்ட் மூவியில் அவங்க நான் வடிவுக்கரசி எல்லாருமா சேர்ந்து இந்த மூவிஸில் பண்ணியிருக்காங்க. ஆஹ் நல்ல ஒரு அவுட்புட் கொடுக்கணுன்றதான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த மூவிஸ் கண்டிப்பாக ஷார்ட் மூவியாக இருந்தாலும் அது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இம்பேக்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ அதுக்காக நான் இந்த மூவிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி உங்கள்கிட்ட பேசுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம்.
என்ன கான்செப்ட் சார்?
எங்கள்ட கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் ஒரு ஹீரோ ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின் சீனில் வந்து ஹம், ஒரு ஹீரோவும் ஹீரோயினையும் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்பொழுது ஒரு நிஜ வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சுச்சுவேஷன், அதாவது வந்து காமா. அதுதான் நாங்கள் இந்த அந்த படத்தின் டைட்டிலோட பேர் காமா, அதான் வச்சிருக்கோம். ஆம், அந்த படத்தின் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து படம் ஒரு ஹீரோவும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அஹ், தான் செய்கிற தப்பு எப்படி மற்றவனுக்கு வந்து எதிராக திருப்ப தான் தனக்கு தெரியாமல் தெரிஞ்சோ தெரியாமலோ திருப்ப வருது, வந்து அவனுடைய லைஃப்பை வந்து எப்படி அஹ், பாதிக்குதுன்றதுதான் இந்த மெயின் இந்த படத்தினுடைய கான்செப்ட். ஸோ அதை வந்து நாங்கள் மெயின் பண்ணி தான் நாங்கள் செய்திருக்கோம்.
டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட் யார்?
டெக்னீஷியன்ஸ் வந்து நமக்கு டைரக்டர் வந்து ஜே அவர்கள் பண்ணியிருக்கார், அசிஸ்டன்ட் டைரக்டர் வினோத் அவர்கள் பண்ணியிருக்கார். நாங்கள் வந்து போய் அடுத்ததை வந்து கேமராமேனா பிரசாத் அவர்கள் செய்திருக்கார். ஆஹ் இந்த படத்தில் வந்து ஹீரோயினியா வந்து ஆம், பாவனா அவர்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எத்தனையோ ஷார்ட் மூவிஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்சோ ஜுவல்லரியில் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கணக்கு இது பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள எல்லாம் சேர்த்து ஒரு நாங்கள் டீமாக பண்ணியிருக்கோம். மோஸ்ட்லி நல்ல ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடிகை வடிவுக்கரசி அவங்க வந்து ஒரு பெரிய லெஜெண்ட். ஸோ அவங்கள வந்து இந்த மதர் கேரக்டருக்கு நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ சொல்லப்போனால் நாங்கள் நான்கு ஹீரோன்றதை விட அவங்கெல்லாம் இந்த படத்தில் ஹீரோயின் சொல்லிடலாம். வரும் நாம் வந்து இந்த படத்தினுடைய ந- நடிகராக வந்து ஒரு ப்ரொடியூசராகவும் பண்ணியிருக்கோம்.
என்ன மாதிரி கான்செப்ட் சார்?
என்ன மாதிரியான கான்செப்டை நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இந்த படத்தின் ஒரு மனிதன் இது தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்றான், அது அவனுக்கு தெரியாது என்ன விளைவுகளை கொண்டு வரும், எப்படி வரும் என்றது வந்து யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த படத்துல ஒரு மனுஷன் செய்யற தவறு ஏதோ ஒரு வழியில அவனுக்கு வருது. வேலை வேலையிலையோ அல்லது ரிலேஷன்ஷிப்லையோ ஃப்ரெண்ட்ஷிப்லையோ ஏதோ செய்யற தப்புகள் வந்து அவனுக்கே வந்து தெரியாமல் அவனுடைய இந்த செயின், அந்த சங்கிலின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க இந்த கழுத்தை வந்து இப்படி நெரிக்குது. அதே மாதிரியான ஒரு இதுதான் கான்செப்ட். அவன் செய்யற தப்பு வந்து அவனுடைய லைஃபையே பாதிக்குது, அவனுடைய ரிலேஷன்ஷிப்பே இதுல வந்து பிரேக்கப் ஆகுது. அந்த அவனுக்கும் இருக்கிற காதலிக்கும் காதலுக்கும் இருக்கிற ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் இதுல பிரேக் ஆகுது அவன் செய்யற ஒரு சின்ன தப்பால. ஸோ அதுதான் நாங்கள் மெயின் பாயிண்ட்.
மியூசிக் யார் பண்றது?
கான்செப்ட் இருக்கு? வாங்க வாங்க.
மியூசிக் மியூசிக் வந்து நாங்கள் இப்போதைக்கு தப்பான அவருடைய பேர் நினைத்திருக்கேன், நம்ம டைரக்டருக்கு தான் தெரியும். அவங்க வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஆள் தான். ஸோ அவர் வந்து நல்ல இப்போ நிறைய ஷார்ட் மூவிஸ் பண்ணியிருக்கார். அவரை வச்சு தான் இந்த ஷார்ட் மூவிஸுக்கு அவருக்கு செட் ஆகும்னாக்கா நாங்கள் டைரக்டர் ஜே அவர்கள் பண்ணியிருக்கார். ஸோ அது வந்து இந்த இந்த அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும்.
எப்போ ஷூட் போகலான்னு இருக்கீங்க?
நாங்கள் ஆல்ரெடி இந்த ஷூட் வந்து பண்ணிட்டோம். லாஸ்ட் இயர் இந்த வீக் அப்படி தான் பண்ணாங்க. ஸோ போயிட்டு வந்தோம், நாங்கள் முடிச்சுட்டோம். இப்போ டூ டேஸில் முடிச்சிட்டோம். இப்போ டப்பிங் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. அது முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக ஃபைனலுக்கு நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம்.
இது வேற டியூரேஷன் வந்திருக்கு?
இந்த மூவிஸ் ரவுண்ட் அபவுட் அது தெரியல நம்ம எக்ஸாக்டாக, பட் இப்போதைக்கு அப்ராக்சிமேட்லி ஒரு தேர்ட்டீன் பன்னெண்டு பதிமூணு ஒரு நிமிஷம், மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்.
இது ஃபீச்சர் ஃபிலிமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன ஐடியா பிளான் பண்ணியிருக்கீங்க?
இது வந்து நாங்கள் இப்போ தற்போதைக்கு ஒரு ஷார்ட் மூவிஸை தான் பண்ணியிருக்கோம். இதை ஷார்ட் மூவிஸாக பண்ணிட்டு நாங்கள் வந்து நீ ஃபியூச்சர் ஃபிலிமாக கொண்டு போகிறதுக்கு தான் ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ அது இந்த இம்பேக்ட் வந்து இது எப்படி ஒர்க் ஆகுது, இந்த கேரக்டர் கண்டென்ட் வந்து ஷூட்டிங் இப்போ எடுக்கிறது ஒரு பக்கத்தால், அது வந்து அவுட்கமிங் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்பொழுது என்ன ஒரு ஒரு ஆடியன்ஸ்கிட்ட என்ன உணர்வை கொண்டு வருது, ஒரு சென்டிமெண்டான டச் வருதா என்றதை பார்த்துட்டு நாங்கள் இந்த ஷார்ட் மூவி வந்து ஃபீச்சர் ஃபிலிமாக பண்ணுற ஐடியா வந்து இருக்குது. ஸோ அந்த டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து இது ஒரு ட்ரைலர் மாதிரி நாங்கள் பண்ணுறோம்.
ஃபியூச்சர் ஃபிலிம் இதே கான்செப்டை பண்ணுற மாதிரி ஐடியா இருக்கும் அந்த
இதே மாதிரியான கான்செப்ட் தான். அது ஒரு ஃபேமிலி சென்டிமெண்டான சென்டிமெண்ட்டையும் கொண்டு வந்து வந்து கமர்ஷியலாகவும் பண்ணி ஒரு டீப் மீனிங். அதை வந்து இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியிலும் நிறைய படங்கள் வருது, நிறைய படங்கள் போகுது. ஆனால் மெசேஜ் சொல்கிற படங்கள் வந்து ரொம்ப கம்மி. ஆனால் இந்த இது வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில, எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலையும் இது கண்டிப்பாக ஒரு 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 விழிப்பு உணர்வை வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லா மனிதனும் வந்து இது ஒரு வகையில தப்பு பண்றான். அந்த தப்பு நமக்கு தெரியாது, இந்த விளைவுகளை கொண்டு வரும். ஸோ அந்த இதுல வந்து கொண்டு வரும்பொழுது அவனே யோசிப்பான் வந்து, அட நமக்கு நம்முடைய வாழ்க்கையில இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்குதா, தெரியாம பண்ணியிருக்கோம், அந்த இடத்துல பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல பண்ணியிருக்கோம், ஆனா உண்மையிலேயே நடக்குது சொல்லி அதான் மெசேஜ். நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் இப்போ இந்த ஷார்ட் மூவிஸ் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. ஒரு டைரக்டர் வச்சுக்கிறோம். அவருடைய பேர் பி ராஜகணேசன். அவர் வந்து ஆல்ரெடி ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணியிருக்கார் டூ தௌசண்ட் ஃபோர்டீன். அதில் வந்து சரம் செட்டி அண்ட் பவன் அவங்கள வச்சு அந்த பிக் பாஸில் வர்றவங்க அவங்கள வச்சு ஒரு ஒரு மூவிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள வச்சு தான் நாங்கள் இந்த மூவிஸ் வந்து பண்ணுறதுக்கு இருக்கோம். ஸோ இது ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரைலர் மாதிரி, நமக்கு என்னால் என்ன நம்ம ஆள் என்ன பண்ண முடியும், நமக்கு என்ன திறமை இருக்குது என்று ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக தான் இது எடுத்திருக்கோம். அந்த மூவிஸ் வந்து இப்போ ஸ்க்ரீன் பிளே போய்கிட்டு இருக்கு, ஒர்க்ஸும் போய்கிட்டு இருக்கு, கதை கேட்டுட்டு நாங்கள் இப்போ இந்த அடுத்ததாக காஸ்டிங் செலக்ட் போயிட்டு போட பண்ணுற ஐடியா இருக்கு.
எப்போ ஷூட் போகிற மாதிரி இருக்காது, அது என்ன கான்செப்ட்?
அது வந்து இப்போ ஒரு அதில் எங்களுக்கு ஆக்சுவலி டூ சப்ஜெக்ட்ஸ் இருந்தது. அதில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரீதியான ஒரு கதை, பொலிட்டிக்கலாக நிஜ உண்மையிலேயே நிஜத்தில் நடந்த ஒரு கதை. இப்படியான இந்த சுச்சுவேஷன்லேயே தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் நடந்தது, அதை நாங்கள் சொல்ல போகிறோம். அது ஒரு பக்கத்தில் இருக்கு. மற்ற பக்கத்தில் வந்து நாங்கள் ஒரு crime story crime story already இங்கே எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க. பட் நாங்கள் இது கொஞ்சம் வேறு வித்தியாசமாக பண்ணலாம்னு இருக்கோம். அந்த இதுக்கு இது ஒரு கிரைம் ஸ்டோரியை தான் பண்ணுறதுக்கு இருக்கும். அதை தான் நாங்கள் இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது செய்கிற ஐடியா இருக்கு.
ஆர்டிஸ்ட் கம்பெனிஸை
ஆர்டிஸ்ட் வந்து இப்போ டோக் போய்கிட்டு இருக்கு. என்னென்னா நாங்கள் இப்போ காஸ்டிங் செலெக்ஷன் வந்து அதுக்கு பண்ணக்கு முதல்ல நாங்கள் வந்து இந்த ஸ்கிரிப்ட் வந்து சிக்ஸ்டி ஒரு செவன்டி பர்சன்டேஜ் முடிஞ்சுது. இன்னும் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அதை நாங்கள் முடிச்சிட்டோம்னா அடுத்ததாக நெக்ஸ்ட் காஸ்டிங் செலெக்ஷன் போயிட்டு நாங்கள் ஷூட்டிங் போகிறோம். அதான் பிளான்.
அது அது டைரக்ஷன் தான் சார் தான்.
ஆமாம், அதுக்கு வந்து பி ராஜகணேசன் சார் தான். அவருக்கு வந்து ஷார்ட் நேம் வந்து வாலி அப்படின்னு தான் நாங்கள் கூப்பிடுவோம். அவர் அவரை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி படம் பண்ணியிருக்கா. ஸோ விலாசம் படம் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு பிறகு வெப் சீரியஸ் நம்ம பண்ணியிருக்கேன். வெப் வெப் சீரியஸில் போலீஸ் டைரி, அதில் வந்து இது இதாக கிரியேட்டிவ் டைரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டைரக்டர் வந்து நல்ல ஒரு டேலண்டட் பர்சன். அவருடைய கான்டென்ட், அவர் சொல்கிற விஷயங்கள் நல்லா பொருந்தது. நம்முடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு இருக்க முடியா கண்டபடியாக அவரை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் வரும், ஆயிரம் பிரச்சனைகள் போகும். அது எல்லாத்தையும் நம்ம இதுக்கு நாம தான் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். அப்படி இல்லாட்டி நாங்கள் போய்கிட்டே இருக்கணும். உனக்கு வந்து நான் வேணும், எனக்கு நீ வேணும், நமக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல செட்டிலான ஒரு லைஃப் தேவை. இது இந்த லைஃப் வந்து நாம எதிர்பார்க்குற மாதிரி இல்லாட்டியும் இன்னொரு லைஃப்பை வந்து நாங்கள் சண்டமா சேர்ந்து ஃபியூச்சரில் அமைச்சு கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி நாங்கள் போய்கிட்டே இருப்போம்.